இனிய வணக்கம் ரிசிபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பாக்க போறோன்னா உங்க வாழ்க்கையில உங்க வீடு தேடி வரக்கூடிய நவ பஞ்சம யோகம் பத்தி பாக்க போறோம் அந்த நவ பஞ்சம யோகம் எப்படி ஏற்படுது அந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம விரிவா பார்க்க போறங்க உங்க வாழ்க்கையில இந்த யோகம் தலைகீழான வாழ்க்கையை மாத்த போகுது இரு நுழைந்து உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க வேத ஜோதிடப்படி கிரகங்கள் என்ன பண்ண போறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு மட்டும்தான் ஒரே ராசியில் இருப்பாங்க குறிப்பிட்ட காலம் முடிஞ்ச உடனே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க இதனால சுபயோகம் ராஜயோகம் எல்லாம் ஏற்படுது இந்த யோகத்தினால நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் நிழல் கிரகமா இருக்கிற ராகு பகவான் என்ன பண்றாருன்னா மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க இந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா முதனம் ராசிக்கு நுழையிறாரு இந்த ராகு குரு நிலைய நம்ம நவ பஞ்சம யோகம்னு சொல்றோம் இந்த யோகத்துனால தலைவீலா உங்களுடைய வாழ்க்கை மாறப் போகுது இணைந்த உங்கள் வாழ்க்கையில ஒளி வீசப் போகுது துன்புங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது இன்பம் மட்டும்தான் கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி சூப்பரா நடக்க போகுது நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும் உங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுது நீ உங்கள் வாழ்க்கைய நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க கடவுள் உங்களுக்கு நல்ல வழிய காட்டிட்டாரு இருந்து உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏத்திட்டாரு இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ரிசபம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்டவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இல்லைங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடியவங்க தான் இவங்க உண்மையா இருப்பாங்க நேர்மையா இருப்பாங்க நேர்மை தவறி எந்த காலத்திலையும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க ரிசவம் ராசிக்காரங்கனால இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் ஒருத்தவங்க கூட கண்ணீர் சிந்தனது கிடையாதுங்க துன்பப்பட்டது கிடையாது அந்தளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய ரிசவம் ராசிக்காரங்க இவங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க தனக்கு நெருக்கமானவங்களுக்கு எதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா இவங்களோட மனசு தாங்காதுங்க ஓடோடி போய் உதவி செய்வாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய ரிசவம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் உரு உலகம் எல்லாம் நல்லா இருக்கணும் சமுதாயத்தை மாத்தணும் அப்படின்னு நினைக்க இருப்பாங்க நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க அதே சமயம் நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க சின்னவங்களா இருந்தா என்ன பெரியவங்களா இருந்தா என்ன ஏழையா இருந்தா என்ன பணக்காரனா இருந்தா என்ன அப்படின்னு வேறுபாடு பாக்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பு காட்டுவாங்க ஒரே மாதிரி மரியாதை தரக்கூடியவங்களா நம்ம ரிசவம் ராசிக்காரன் இருப்பாங்க முக்கியமா சொல்லா இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்கு தான் அதிகமா விரும்புவாங்க ஹார்ட் ஒர்க் பண்றதை அவ்வளவுக்கா விரும்ப மாட்டாங்க அறிவு கூர்மையால அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வைச்ச காரியத்தை கூட அசால்ட்டா திட்டம் தீட்டி அழகா செஞ்சு முடிக்க கூடியவங்க தான் தங்கமான நம்ம ரிசவம் ராசிக்காரங்க இவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த ராஜ யோகத்தினால பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது துன்புங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பா வரப்போகுது நிம்மதியெல்லாம் பெருக போகுது இந்த நவ பஞ்சம யோகத்தினால நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க சொல்ல உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையாக வாழ போறீங்க அடுத்தவங்களை பத்தி கூட கவலைப்பட போறது கிடையாது வரைக்கும் குடும்பத்துக்காக தெரிஞ்சவங்களுக்காக தெரியாதவங்களுக்காக உங்க வாழ்க்கைய நீங்க அர்ப்பணிச்சது போதுங்க இனி வாழக்கூடிய வாழ்க்கையவாவது உங்களுக்காக நீங்க வாழ்வீங்க அதனால உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கறது இரட்டிப்பாக போகுது துன்பம் அப்படிங்கறது முழுமையா குறைய போகுது உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கைய வாழ போறீங்க ரிசிவம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் என்னென்ன பலன் அவங்களுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன பலன் வரப்போகுது அப்படிங்கறத பத்தி முதலாவதாக பொது பலனை அடுத்ததாக நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க ரிஸ்பம் ராசிக்காரர் பொறுத்த வரைக்கும் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது இன்பம் எல்லாம் இரட்டிப்பாக போகுது நினைச்ச காரியம் அனைத்திலுமே வெற்றி தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க உங்களுக்காக வாழ போறீங்க அடுத்தவங்களுக்காக நீங்க வாழ்ந்தது போதுங்க இனியாவது உங்களுக்காக நீங்க வாழ கத்துக்கங்க இந்த யோகத்தினால உங்க பேச்சாற்றினால அடுத்தவங்க செய்ய முடியாத காரியத்தை அசால்ட்டா செஞ்சு முடிக்க போறீங்க உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி மிருக சீரிசம் ஒன்று இரண்டு பாதம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பொது பலன்கள் இந்த யோகத்தினாலின்னு பாத்தீங்கன்னா தொழில முன்னேற்றம் காணப்பட போகுது சொல்ல போனா ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட செஞ்சு முடிக்க போறீங்க உங்களுடைய உண்மையான அன்பால உங்கள் எதிரிகளை போறீங்க அந்த அளவுக்கு இந்த யோகம் உங்க வாழ்க்கைய தலைவிலா மாத்த போகுதுங்க இந்த நவ பஞ்சம் யோகனா என்ன தெரியுங்களா நப கிரகமான ஒன்பது கிரகத்தினால உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே அடியோட காணாம போக போகுது ஒன்பது நவகிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில யோகங்களை அள்ளித்தரங்க சந்தோஷத்தை அள்ளித்தர நீங்க நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க வெளியூர் பயணங்களின் மூலம் தொழில முன்னேற்றம் காணப்பட போகுது குடிசை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி கூலி வேலைக்கு போனீங்கன்னாலும் சரி பெரிய தொழிலதிபரா இருந்தீங்கனாலும் சரி உங்க உங்க தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் நடந்தே தீருங்க இவங்க பணக்காரங்க இவங்களுக்கு தான் யோகம் நடக்கும் இவங்க டாக்டர் இவங்களுக்காக தான் நடக்கும் இவங்க வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தூங்கிட்டு இருக்காங்க இவங்களுக்கு யோகம் நடக்காது அப்படிலாம் சொல்ல முடியாது அனைத்து மனிதர்களுக்கும் ரிசம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் ஒரே பலன்தான் எல்லாருக்கும் இந்த யோகத்தினால நன்மை அப்படிங்கிறது நடந்துதான் தீரும் அதை யாருனாலையும் தடுக்க முடியாது இது வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடை நடக்கும் குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி உண்டாகும் பிள்ளைகளால நன்மை கிடைக்கும் திறமைகள் அனைத்தும் வெளிப்பட போகுது பெண்களை பொறுத்தவரைக்கும் செலவுகளை குறைச்சிக்கணும் உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் நீங்க நிறைவேற்றிக்க போறீங்க கலைத்துறையினரை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய யோகமாக இந்த யோகம் அமைஞ்சிருக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கான வாழ்க்கையை கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது மாணவ செல்வங்கள் பொறுத்தவரையும் கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது கல்வியில பேரையும் புகழையும் உங்களுக்கு தேடி பெற போறாங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது நோயாளி இல்லாத சந்தோஷம் மான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்க வாழ்க்கையிலே இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தான் அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான யோகங்களை அள்ளித்தருதுன்னு பார்க்கலாம் முதலாவதாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்காவது பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்தினால ஏற்படக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க எல்லாம் அனுசரிச்சு போக போறீங்க இது நாள் வரைக்கும் கோபப்பட்டிருந்தவங்க வாழ்க்கையில கோபங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க உங்கள் கையில எதிர்பாராத அளவுக்கு பணவரவு வரப்போகுது நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே தடைகளின்றி நடக்க போகுது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது பெண்களையும் ஆண்களை பொறுத்தவரை திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நிச்சயமா திருமணம் நடக்கும் படிச்சு முடிச்சிட்டு வேலையிலேனு கஷ்டப்படுற இளைஞர்களுக்கு நிச்சயமா படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல வேலைகள் சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது அடுத்ததாக ரோகிணி உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்தினால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல லாபம் இரட்டிப்பா கிடைக்கும் அது சின்ன போட்டி கடையா இருந்தாலும் சரி பெரிய தொழிலதிபாரியா இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏத்த லாபம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைத்தே தீருங்க உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் அதை யாருனாலையும் அளிக்க முடியாது குடும்பம் எடுத்துக்கிட்டா அமைதி நிம்மதி சந்தோஷம் நினைச்ச வாழ்க்கைய நினைச்சபடி ஆரோக்கியமா வாழ போறீங்க அடுத்ததாக மிருகசீசம் ஒன்று இரண்டாவது பாதம் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த நப பஞ்சமி யோகத்தினால என்ன பலன் பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த யூகோ பிரச்சனை காணாம போய் ரெண்டு பேரும் அனுசரிச்சு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையா வாழ்க்கைய வாழ போறீங்க சொல்ல போனா கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என தெரியுங்களா உங்க ரெண்டு பேருத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையே வெளிநபர்கிட்ட சொல்லும் போதான் பிரச்சனை ஆரம்பிக்குது எப்ப உங்க விஷயத்த வீட்டுக்குள்ளேயே வச்சு முடிக்கிறீங்களோ அப்ப உங்க பிரச்சனை அப்படிங்கறது வெளியில வராது அது அப்பவே முடிஞ்சிடும் பிள்ளைகளால பேரும் புகழும் கிடைக்க போகுது பிள்ளைகளோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது சேமிப்பு அதிகரிக்க போகுது செலவுகள் குறைய போகுது வருமானம் அதிகரிக்க போகுது தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீக்கப் போகுது நினைச்ச காரியங்கள் எல்லாம் நினைச்சபடி நல்ல விதமா நடந்து முடிக்கப் போகுது உங்க வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகத்தினால ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படிங்கறது அதிகமாக இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது நல்லதா நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி நன்றி வணக்கம்